ராமன் சீதாவை சிறைப்பிடிச்சிட்டாங்கிற போது ராமன் நினைச்சான் அங்க என்ன என் மனைவி எப்படி வாடுவோம் என்ன இந்த உணர்வு செய்வாங்க தூண்டும் ஆனால் எந்த சுவையின் உணர்வோ அந்த உணர்ச்சிகளை அந்த ராமன் இடத்துல இருந்து அந்த உணர்ச்சிகளை அது தூண்டிக்கொண்டே இருக்கு இந்த அசுர உணர்வுனால் அதை அடை இருக்கு இதே மாதிரி நம்ம உடல்ல எத்தனை விதமான தீய வினைகள் நமது மனிதனான அந்த நல்ல குணங்களை அடைக்கிட்டே இருக்கு நம்மளால் செயல்படுத்த முடியல இங்கிற காவியமாக படித்து தெளிவாக கொடுங்க நம்ம உடலில் எத்தனை கோடி உடல்களை கடந்து வந்த பின் மனிதனான பின் மகிழ்ச்சி என்ற உணர்வு கொண்டு நாம் என்ன ஆகி உயிரிப்பழு இந்த உணர்வு எல்லாத்தையும் ஒளியாக மாற்றும் இந்த உடல் பெற்ற பின்னும் அந்த வேதனை என்ற உணர்வு சங்கடம் என்ற விருப்பம் வெறுப்பான உணர்வு இதெல்லாம் நம்மளை எங்கே கொண்டு போகுது இப்போ உலகில் எங்கே பார்த்தாலும் நீங்கள் நல்லதுவே கேட்க முடியல நல்லது பார்க்க முடியல வீட்டில் டிவி பேட்டி இருக்குது எந்த அரங்கத்தில் இருந்தாலும் ஒலி அணைகளை பரப்புறாங்க சுற்றி திருப்பினா இங்க படமா தெரியுது அந்த சவுண்டு கேட்குது கேட்குறீங்க அந்த உணர்ச்சியை நமக்குள் விளைய வச்சுட்டு தான் இருக்கிறோம் விஞ்ஞான ஓரளவுக்கு அறிய விரும்புது அதன் உணர்வே நமக்குள்ள வந்துருது இயற்கை நிலையில் ஒரு போய் நம்ம எப்படி சேமம் விசாரிக்க போறோம் ஒரு ஒரே செய்யணும் நாம கேட்க இருந்தாலும் நமக்குள்ள செய்யும் ஆனால் இது எல்லாம் வரதான் செய்யும் ரோட்ல வேலை செய்கிறோம் மேல அழுக்கப்படுது துவச்சுடுறோம் தொடக்கிறதுக்கு சக்தி வேணும் இல்லை அந்த சக்தி நம்மளுக்கு தேவை தீமையை நீக்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லைன்னா தீமை விளைவிக்கக்கூடிய சக்தி தான் நமக்குள் அதிகமா பிறகு தீமை நீக்கி வந்த இந்த மனித உடல்ல இல்லை தீமை நீக்கும் சக்தி அழைக்கப்பட்டு அசுர தான் நமக்குள் விளையும் தண்ணி இன்னைக்கு உலகம் முழுதுக்கு தீவிரவாதம் நாம் நகர்ந்த உணர்வுல நம்ம உடலுக்குள்ள தீவிரவாதம் இடுப்பு வலிக்குது தலை வலிக்குது இப்ப வத்தனை சின்ன குழந்தை இருந்து எல்லாமே இந்த நிலை வருது இப்ப நமக்குள்ள என்ன செய்யுது தீவிரவாதம் நடக்குது இந்த காற்றுக்குள்ளும் அந்த நிலை இருக்கு இதை போன்ற நிலைகள்ல இருந்து நான் தப்பணும் இல்லை அதுக்கு என்ன வழி அதான் அந்த சக்தி பெறுவதற்கு தான் உங்களுடைய ஒவ்வொரு குணங்களையும் சொல்லி அந்த உணர்வோட இணைச்சி உங்களை சுவாசிக்க செய்யும் பல பொருள்களை எது எது பொருள் இப்போ நூல் சாயம் போடுறீங்கன்னா இந்த சாயத்தை இது போட்டேன் இந்த கலர் வரும் இந்த சாயம் போட்டேன் இந்த கலர் வரும் நூலை மாற்றி அழகுப்படுத்துறீங்க அதே மாதிரிதான் நென் எனக்கு பக்குவப்படுத்திய நிலை கொண்டு உங்களுக்கு இதை செய்யுதுனா சொல்லி இந்த உணர்வை சேர்த்து சேர்த்து அதை சுவாசித்து இந்த உணவு உயிராக்கி ரத்தத்தில் போனால் அது கருவாக்கி இதை நீங்க நினைவாக்கப்படும் நல்ல நிலைகள் ஏற்படணும் எனக்கு குருநாதர் அதை செய்தால் நான் அதை உங்களுக்கு செய்வேன் இவள சுருக்கமா கொண்டவங்க காலங்கள் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையா போயிடுச்சு நாளுக்கு நாள் விஜ தன்மையை தான் நாம் இருக்க வேண்டிய அவசியம் விஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய சாக்கரையான நாக்கத்திலிருந்து பன்றி இதை நீக்கி நல்லது எடுத்தது அந்த பன்றியை போன்றே இந்த தீமையை நீக்க உணர்வு பெருக்கி இந்த காட்டில் இருக்கக்கூடிய தீமைகளை நீக்கி நாம் அதை எடுக்கணும் அந்த சக்தி பெறதுக்கு தான் பெற்றது வலிமை பெற்றது நம்ம நல்ல குணங்களை அடைக்க விடும் நமது உடலோ அங்குச தீமையை அடக்கியது நல்ல உணவு அடக்கக்கூடிய உணர்வின் சக்தி கிடைத்தது ஆனா அதை நாம் சரியான முறையில வளர்க்கலைன்னா நம்ம உடல்ல இனி மண் இன்று மனிதன் நாளை மனிதன் இருப்பாங்க மனிதனாக இருப்போம் பைக்கை பார்க்கறோம் மனிதனாக தான் இருக்கிறான் அவங்க என்னென்ன போய் செய்யறாங்க கார் வருதுன்னு இப்ப நம்ம பயப்படுறோம் அவன் கார் வருதுன்னு பயப்பட அடிச்சு கீழே வந்து ஒரு பாடு எந்திரிச்சையும் தொடச்சிட்டு போறான் அடிச்சுன்னு அவனுக்கு தெரியல அதே சமயத்தில் நம்ம போய் அடிச்சோம்னா அடி வாங்கிடுவான் அப்புறம் காசு கொடுத்தானா வாங்கிக்கிடுவான் அல்லது ஏதாவது சாப்பாடு கொடுத்தா வாங்கிடுவேன் வேணான்னு சொல்ல மாட்டான் அப்போ அவங்க உணர்வுகள் அது மனிதனாக இருக்கிறோம் இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம அறியாமலேயே மனிதனாக இருந்தாலும் ரூபந்தான் மனித உடல் நமக்குள் ஒரு காட்டுக்குள் வாசம் செய்த மாதிரி காட்டுக்குள் எப்படி புலிகரடிகள் இருக்கின்றதோ இதே போல நாம் மனிதருக்குள் மனிதராக பயந்தே வாழ வேண்டியிருக்கு மிருகமெல்லாம் மனிதனை பார்த்தோம்னா அது ஓரளவுக்கு கொஞ்சம் அஞ்சி நீக்கும் இங்க நகருக்குள்ள வந்தாச்சு அந்த மனிதனை மனிதனை மதிக்கல் அஞ்சி சில எத்தரவுகளையும் சில ஊர்களையும் பார்த்தோம்னா தெரியும் இன்றைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது ஆனால் இந்த விஞ்ஞான அறிவார் இன்னைக்கு பெரும் கொதிப்பாகி இந்த காற்று மண்டலமே விஷக்கஞ்சா மாறும் தரணும் வந்தாச்சு இரண்டாயிரத்தி நானுங்கிற போது என்ன ஆகும் சொல்ல முடியாது அரசின் வாழ்க்கையிலே இன்னைக்கு அமெரிக்கா செய்த விஷத்தன்னை பரவியது முதல் உலகத்துக்கு முதல் எதிரி தீவிரவாதத்தை உருவாக்கியவன் அமெரிக்கா அவன் நாட்டை பாதுகாக்க ஒவ்வொரு நாட்டிலும் நாசுக்கான நிலைகளே அவங்களு கலவரம் வர்றதுக்கு அதுக்குண்டான ஏற்பாடு செய்வான் முதல்ல பிரிட்டன் அதன் துணை கொண்டு இன்று அமெரிக்கா அதை செய்கிறான் உலகில் இருக்க போகும்போது என்ன ஆகுது இன்னைக்கு அவனுக்கு எதிர்ப்பு சக்தி வந்தாச்சு அவனை நான் இருக்கணும் இல்லையா அவனை கொல்லணும் அப்படிங்கிற நினைப்பு தான் இப்ப எல்லாருக்குமே வருது அப்ப இவங்க என்னைக்கு தீவிரமாக தெரிவிக்கிறது இந்த உணர்வுலாம் எல்லாம் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையா போகுது இப்ப எப்படி நம்ம நல்ல பொருளை பயன்படுத்தி அதில் கழிவெல்லாம் சாக்கடை போய் அதில் நல்ல பொருளா இருக்கிறோம் இதே மாதிரி இந்த சாக்கடைக்குள்ளுக்கு வந்து துணை நட்சத்திரத்தின் கேடல் உண்டு அதை நீங்க நுகர்ந்து எடுத்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ரேடியோ டிவி அலைகளை எத்தனை ஒலி அலைகளை பரப்புறாங்க எந்த ஸ்டேஷன் வருதுன்னா அந்த ஆண்டினா போலந்தான் எடுக்குது நீங்க சொல்றதே கண்வழி உங்களுக்கு ஆண்டினா உங்களுக்கு பதிவாக்கு இப்ப நாம் சொன்னது அது பிரவின்மை இருந்தால் அதே கண்வெளி காத்துல இருந்து எடுத்து உங்களுக்கு சுவாசி தான் அந்த உணர்ச்சி ஊட்டும் இப்ப சித்தியவனை நான் பதிவு செய்றவனுக்கு என்ன ஒன்னும் அந்த உணர்வானப்போ நம்மளுக்கு அந்த ஆத்திரம் வரும் இன்னைக்கு சாப்பிடுறான் சுவையும் போயிடும் அந்த வெறுப்புல இருக்கும்போது போது சண்டை போட வந்துடும் பையன் மேல பாசெட்டிங் எடுக்க வந்துடும் நண்பர் வந்து எந்த நேரத்தில் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு வெறுக்க சொல் போய் யார் செய்யறது இந்த சந்தர்ப்பங்கள் தான் அதை இல்லையா அதுக்கு தான் இந்த ஒவ்வொரு நொடியிலும் இந்த காட்டு மண்டலத்திலிருந்து நீங்க எண்ணும்போது உங்களுக்குள்ள இந்த சக்தி கிடைக்கணும் அந்த சக்தி கிடைக்கணும்னா இப்போ நம்ம உயிர் ஊரு வருது அதே உயிரின் தன்மைகள் நம்ம உடலில் வந்து நொடியில் இந்த தான் எடுக்கும் அப்ப இதுக்குள்ள காந்த பலம்னு அறுவடை சேர்த்து சாதாரணமா விஞ்ஞான அறிவியல் என்ன செய்யறாங்க ஒரு கதவை திறக்கணும் இப்ப சாவி போடுறோம் அவர் வேற அட்டை தான் வச்சிருக்கான் இந்த காந்தத்தின் தன்மை ஏற்றி வச்சிருக்க ஒண்ணு ஒண்ணு அதிகமா இருக்கும் ஒண்ணு சரி சமப்படுத்தி வந்தோடனே போனோடனே அந்த கதவை திறந்துடும் இல்லை நீங்க எத்தனை அட்டை போட்டாலும் அதுக்குன்னு நான் நல்லா முடியாது பூட்டி சாவியாவது நீங்க அதை இதை திருப்பி வச்சுக்கலாம் ஆனா இந்த இதை நீங்க மாத்துறது கஷ்டம் வேணும் அட்டை தான் நாங்க லாக் பண்ணிடுவோம் அது செய்யறோம் அதே மாதிரி உங்களுக்கு அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு ஒவ்வொன்றும் இதில் சேர்த்து அந்த வலு ஏற்றி நீ கொண்டு அந்த தீய உணர்வுகள் நம்ம உடல் உள்ள நல்ல அணுக்கள் போகாம தடுத்துக் கொள்ளலாம் நாம என்னதான் இருந்தாலும் இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல உடல் இருக்கப்படவில்லை ஆனா நம்ம உயிரோடு வண்டி எப்படி நீ ஒழியின் உடலா இருக்கிறானோ அந்த நிலை நாம பெறதுக்குதான் சொல்றோம் ஆயிரம் வருஷம் வாழ்கிறோமா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் வாழலாம்னு விஞ்ஞானிகள் கொண்டாடுறாங்க அப்ப உறுப்புகளை மாத்திரம் எல்லாம் புது புது உயிரினங்களை கூட உருவாக்குறான் உதாரணமா சொல்ல போனா மற்ற செல்லுகள் பலவையும் சேர்த்து அது ஒரு பலவற்றையும் சேர்த்து இது மனிதனை போலவே இந்த உணர்வை சேர்த்து மனிதனை உருவாக்க முடியுங்கிறான் பூச்சி புலகெல்லாம் சதரிப்போதெல்லாம் அந்த உணர்வு மேக்னெட்டை இழுத்து அது ஒன்னா சேர்த்து அதுக்குண்டான ஆகாரத்தை கொடுத்து இது துடிக்க வச்சு உயிரா போ விஞ்ஞானி அப்ப அது கடவுளாக்கி அது உருவாக்கக்கூடிய உயிர் கடவுள் ஆனால் அவனே என்ன செய்ய உணர்வாக்கி இந்த மனித அதை உருவாக்கி புது புது உயிரினங்கள் உருவாக்குறான் புது புது உடலை உருவாக்குறான் இப்ப நம்ம உடல்ல என்ன செய்யறோம் புது புது நோய்களை உருவாக்கி இருக்கிறோம் புது புது வேதனை உருவாக்குறோம் புது புது சங்கடம் உருவாக்குறோம் நம்ம உருவாக்குறோமே இல்லையா ஆனா இதுல இருந்து நாம தப்புடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தான் மிக கவனமாக இருக்காங்க ஏதோ நம்ம விளையாட்டு சொல்லலை நான் பட்டேன் அனுபவித்த கஷ்டப்பட்டேன் குருநாள் கொடுத்தா நீங்களும் உங்களை நம்பணும் இந்த ஆசை வேணும் போயிட்டு இருக்கிறோம் ரோட்ல போயிட்டு இருக்க போகும்போது என்ன செய்யும் அந்த பக்கம் தங்கம் தெரியுது அது தங்கத்து மேல ஆசை வந்தா என்ன செய்யும் நம்ம எடுக்கிறதுக்கு ஆசை எதுக்கு வந்தா வண்டி கட்டி முடியாது நமது வாழ்க்கையில் ஆசைப்படுறோம் ஆனா தீமையான உணர்வு வந்துச்சு நம்மளை தடுத்து விட்டுருது அதை நம்ம தடுக்கணும் அன்போடு இருக்கிறீங்க நான் இப்ப தொழில் இருக்கிறேன் எனக்கு நல்ல உதவி செய்தார் அவர் நான் கேட்காம இருப்பேனா கஷ்டத்தை கேட்பேன் ஆனா அதை நான் தொடக்க வச்சிருக்கேன் துடைக்க தெரியல இந்த கஷ்டம் நம்மளுக்கு கொலை செய்வேன் அப்ப அந்த தொடைக்கிறதுக்கு சக்தி வேணும் இல்லை அதுக்குதான் இப்போ உங்க விட்டு இதெல்லாம் ஒவ்வொரு அனுபவம் உங்களுக்கு பதிவு செய்து உங்க உடல் உற்பத்தியாக இந்த மனிதன் உருவாக்கி அணுக்களுக்கெல்லாம் நல்ல சக்தியை உடல்ல கெட்ட அணுக்கள் இருந்தாலும் அது வளர்க்க முடியும் நானாவது ஆணாவது அறிவால கெட்டதுக்கு ஆகற போகாதபடி சிறுக சிறுக தணிக்கணும் அதனால்தான் நாம உடல் எப்படி நஞ்சை மலமாக மாற்றிடுறோம் அதிலிருந்து வரக்கூடிய இந்த அறிவின் தன்மை கொண்டு நஞ்சி நீக்கி ஒளியாக மாறியே அந்த துரு நட்சத்திரத்தை உணரும் ஆறாவது அறிவால் கவரம் அந்த ஆறாவது அறிவு எதன் வழி அப்படின்னு சொன்னா நாம கண்ணே பார்க்கும்போது இந்த உணர்வு எது என்றும் இது எழுத்து நம்ம ஆன்மாவை மாற்றி போது அப்பதான் உணர்றோம் வேதனைப்படுறான் சங்கடப்படுறான் நம்ம உணர்றோம் ஆனால் அதே சமயம் நாம் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரலும் பேரொழியும் பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் நுகர வைக்கணும் அந்த உணர்வை எடுத்து நம்ம சேர்த்த உடனே நம்ம கெட்டது போறது ஆறாவது அறிவிக்கு பெரிய சேனாதிபதி காத்திகையா தெரிந்து கொண்டு தீமை என்று தெரிந்து கொண்ட பின் தீமை போகாது தடுக்கும் சக்தி வாங்கியது ஆறாவது அருகே அதுக்கு காரண பேரு காத்திகையாங்கிறான் முருகு பல பொருட்களை சேர்த்து மாற்றி அமைக்கும் சக்தி இங்கே நம்ம உணர்வின் அந்தந்த சந்தர்ப்பத்தில் எது செய்து என்று இதே உயிரின் இயக்கத்திற்கு காரணத்திற்கு வச்சு அது நம்மளுக்கு எப்படி இயக்குதுங்கிறத தெளிவாக கொடுக்குறான் அதை நாம் செய்யணும் அதனால் நம்ம காத்தியேன் நினைவரையும் உங்கள் பிள்ளை பல தீமைகளையும் நன்மைகளையும் செய்துன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்க அப்போ உங்களுக்கு தீமை என்ற உணர்வோட போகும்போது என்ன செய்யணும் அந்த குரு நட்சத்திரத்தை நினைக்கணும் அதை நீங்கள் எடுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும் இப்போ ஒரு டாக்டர் படிக்கிறாரு இந்த மருந்து செய்தால் அது நல்லதாக நினைக்கிறாங்க அவர் செய்ததை மறுபடியும் அடுத்து இந்த இந்த மாதிரி இருக்கு இந்த நிலை வந்து இதை செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுறாங்க அது வழியில் அவங்க தெரிஞ்சு போறாங்க அதை செய்துக்கிறாங்க ஒரு இன்ஜினியரோ இந்த இடத்துல பலு அலுவமாக அதிகமானது அந்த வலுவானது தேய்மான ஆகாதபடி என்னென்ன சக்தி கொடுக்கறது எந்தெந்த இடங்கள் கொடுக்கணும்னு இன்ஜினியர் சொல்லி கொடுத்து அதை செய்கிறாங்க அப்போ அதை தெரிந்துகிட்ட பிறப்பாடு தான் செய்கிறாங்க இப்போ உங்கள் வாழ்க்கையில் எதை இதெல்லாம் இடங்க செய்து எந்தெந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும் நிறுத்திக்கிட்டே அப்போ அந்த சந்தர்ப்பம் வரும் இது மாற்றி அந்த தீமையை நம்ம வராத தடுக்க அந்த சக்தி நீங்கள் பெறணும் ஏன்னா நல்லதா இன்னும் அவனுடைய நண்பனுடைய நிலைகள் அவனுடைய கஷ்டத்தை சந்திக்கிறோம் எனக்குள்ள அந்த நண்பன் மேலே அதிகமாக பாசம் ஆயிட்டான் அவன் உணர்வு கஷ்டமெல்லாம் என்கிட்ட வந்தே தான் தீரும் அப்புறம் ரெண்டு பேரும் கலந்து இது பார்த்து உனக்கு அப்படி ஆச்சு எனக்கு அப்படி ஆச்சுன்னு தான் சொல்லிடுறேன் அப்ப இதை நம்ம வளர்த்துக் கொள்ள முடியுது எளிதில் அதே சமயத்தில் அந்த துரு எச்சத்திரத்தின் பேரள் பெரும் நம்ம அந்த கஷ்டம தெரிஞ்சுக்கிட்ட பாடு அந்த துரு எச்சத்திரத்தின் பேரள் சொல்லி நமக்குள்ள இழுத்து இங்கே தடைப்படுத்தி உள்ளுக்கு அணுக்களை சேர்த்து இதை நீக்கி நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லி பாருங்க எத்தனை வகையான சந்தர்ப்பங்கள் வரும் அந்தந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு ஒருபாடு அதை நம்ம சுத்தப்படுத்த தெரிந்து கொள்ளணும் அது இல்லாதபடி இந்த சாமியார் காப்பாற்றோ அந்த சாமியார் காப்பாற்றோன்னு எதுவும் இல்லை அரங்கநாதன் நாம் சுவாசித்தோன்ன உயிர் நம்ம அரங்கத்துக்குள்ள இருக்கு இந்த உணர்க்க அந்த உணர்ச்சிகளையும் நம்மை ஆடுகின்றது ஆண்டாள் இது காரணப்பேர வச்சு செய்ய முடியும் எல்லாரும் செய்ய முடியாது சொல்லி தானே நம்ம சொன்னோம் எதுவும் நீங்க பெரிய படிப்பில் இருந்து சொல்றீங்க நான் படிச்சவனுக்கு எனக்கே புரியலமாங்க படிச்சுக்கிட்டோம் என படிக்க போகும்போது எல்லாமே தான் வாழ போய் வாஜ்காட்டு போய் கற்றுக்கிட்டார் தெரிஞ்சுக்கிறது தானே போறோம் இதையெல்லாம் நம்ம எப்படி இயக்கம் தானே தெரிஞ்சுக்கிட்டு வரோம் நீங்க சொல்ற பார்த்த பெரிய தலைபாரமா இருக்கு அப்ப அவர் படிச்ச உணர்வும் அதை எடுத்து சரசு மேல வச்சுட்டு அதுக்கு அதுக்கு தாஜ் பண்ணி பாக்குறது ஒருத்தர் சொல்றங்க இது மாதிரி நீங்க கோயில்ல பூரா நம்ம போய் அசுத்தப்படுத்துறவங்க என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க கோயில்ல போய் நீங்க அசுத்தப்படுத்துறீங்க நம்மெல்லாம் அசுத்தப்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா எப்படி அசுத்தப்படுத்துறாங்க உங்க வீட்டில் குறை என்ன அனுச்சுறாங்க அந்த சாமி பேரை தான் சொல்றீங்க இந்த மாதிரி உனக்கு நான் விரதம் இருந்தேன் அதெல்லாம் விரந்தேன் பையன் மாதிரி சேட்டை பண்றோம் நான் எல்லாருக்கும் நான் உதவி செய்தேன் எல்லாம் இது பண்ணேன் உடனே தான் நான் வணக்கிட்டு இருந்தேன் உனக்காண்டு விரதம் இருந்தேன் இதை சேர்த்து என்ன செய்வோம் இந்த உடலை நிலைச்சு நம்ம திருப்பி அங்கே இருக்கக்கூடிய கல்லில் பரிவாக்கணும் அதெல்லாம் மேக்னெட் உண்டு இங்கே போறவங்கலாம் கஷ்டத்தை சொன்னாலே அங்கே போனோம்னா அதுதான் அப்போ நாம அனுஷன் அங்கே அசுத்தப்படுத்துறோம் அங்கே கல்லுல இல்லை நம்ம உடலுக்குள்ளே அசுத்தப்படுத்துறோம் குறையில நீக்கிறதுக்கு கோயில் குறையில வளர்க்குறதுக்கு இப்ப கோயிலா பயன்படுத்தி இருக்கு இப்போ அங்க இருக்கக்கூடிய இதெல்லாம் எல்லாம் கல் துவைதம் அதில் வச்சிருக்கக்கூடிய கணினி துவைதம் அதில் போட்டிருக்கிற மலர் துவைதம் அங்கே இருக்கக்கூடிய வைரன் துவைதம் அங்கே இருக்கக்கூடிய தங்கம் துவைதம் இதெல்லாம் நம்ம வானப்பழத்தை பார்த்த உடனே சாப்பிடணும்னு ஆசை வருது ஆசை வருதுல்ல வயிறு பார்த்த உடனே வயிறு போல அதை நம்ம வைக்கணும் அழகுப்படுத்துன்னு நினைக்கிறோம் தங்கத்தை போட்டோன்னு உடலை அழகு பார்க்கணும்னு நினைக்கிறோம் மலர் போட்டோன்னு எப்படி தலைக்கு வச்சுக்கணும்னு விரும்புறோம் ஆனா அங்கே சிலையில என்ன வைச்சிருக்கு அப்படின்னா தங்க நகைகள் நல்ல பட்டாடைகள் உடுத்தி நல்ல கனிகள் வச்சிருக்கிறாங்க அப்போ போட்டு மூடிட்டு எல்லாம் அலங்காரம் பண்ணி திறந்தவொட நினைச்சிட்டு விளக்க காட்டுறாங்க அப்ப அந்த விளக்க காட்டும்போது என்ன தெரியுது அங்க இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் தெரியுது மேல அந்த தெய்வத்து மேல கூடிய வைரக்கல் தெரியுது நகை தெரியுது மலர்கள் தெரியுது பட்டாடைகள் தெரியுது கனிகள் எல்லாம் தெரியுது எதனால தெரியுது இந்த விளக்கு தான் அப்போ அந்த விளக்கு வெளிச்சத்தில் தெரிஞ்சவன் நினைச்சு வாழ போன ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியுது இல்ல சாப்பா இனிமே வருது கனி போன்று சுவையான சொல்லும் செய்யணும் அந்த பெறக்கூடிய அந்த சக்தி பெற வேணும் இப்போ பையன் என்ன செய்றியாம ஒரு தப்பு பண்ணிடுறான் அப்ப அவன் பொருள் இருந்து செயல்படும் அந்த சக்தி வரணும் இப்ப கணவன் மணி சந்தோஷமா இருப்பாங்க இப்ப மணி வீட்டில இருந்து அம்மா அப்பாங்க ஏதோ ஒரு கஷ்டமான நிலையில சொல்லியிருப்பாங்க வீட்டுல கஷ்டப்படுறாங்க அந்த சோறு இருக்கும் கணவர் வர்றாரு தன் தாய் வீட்டு மேல பாசம் இல்லாமல் இருக்க முடியுமா உடனே என்ன சோறு இருக்குன்னு கேக்குறாங்க ஒண்ணுமில்ல அப்படிங்க இனையே சொல்லி இருக்கிறேன் ஒண்ணுமில்ல இருந்தா நான் தான் சொல்றேன் சுட்டு விடுங்களேன் என்ன தன் வீட்டு குடும்பத்தை சொல்ல முடியல அப்ப என்ன ஆகுது என்ன செய்யறோம் என யாராவது என்ன பண்ணுங்க ஏன் இப்படி இடம் பிடிக்கிறது தன் மனசுல வந்துடும் அப்ப அந்த இடத்துல என்ன செய்யுது அவங்க உடல் இருக்கக்கூடிய அந்த சோர்வும் அந்த வேதனை எடுத்த உடனே மனதை உடனே இவருக்குள்ள அந்த வேதனை உணர்வு வந்த உடனே சிந்திக்கக்கூடிய தன்மை என்ன நன்மையாக கேட்டு இருக்கனே ஏன் பேச மாட்டீங்க அப்ப சிந்திச்சு கேட்கும் சக்தி அது எல்லாம் போ அதுக்காக இந்த பார்த்த உடனே நாம நாம பொருள் அறியணும் ஏன் சொல்ல வேண்டியது என்னமோ சரி பார்ப்போம் அப்படின்னு அதை சொல்லிட்டு அந்த திரு நட்சத்திரத்தின் பேர் எழுதும் பேர் அதுவும் பொருள் இருந்து செயல்படும் சக்தி வேணும் சிந்திக்கும் ஆற்றல் வேணும் அப்படின்னு கோயிலில் போய் பையன் மேலேயோ மனைவி மேலேயோ வீட்டில் இதை மாதிரி இந்த மாதிரி சங்கடம் வந்ததுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த பொருள் இருந்து செய்யக்கூடிய சக்தி வரணும் என்ன வைக்கிறதுக்கு இது அத்வைதம் ஏன்னா இந்த உணர்வு காத்துல இருக்குது அந்த ஞானி சொன்னது அவன் வாயில் உருவாக்க உணர்வுங்க காத்துறது அதை என்னம்னா அது அத்வைதம் நான் உயிரே பட்ட உடனே நினைச்சது அப்போ அந்த பொருள் அறியக்கூடிய உணர்ச்சிகள் தெரியுது அத்வைதம் நமக்கு அந்த சங்கடமா இருந்தது மாறி ஒரு நல்ல உணர்ச்சிகளை ஊற்றுறது அந்த நல்ல உணர்ச்சிகள் ஊட்டின ஒரு பாடு அவ ரத்தத்தில் சேர்ந்து உடலாகிறதுவேதம் மனித நாள் ஒன்னாம் கிளாஸ் இதெல்லாம் மாதிரி இது என்னென்ன உனக்கு இந்த சக்தியெல்லாம் கிடைக்கும் கெட்டது உனக்கு வராமல் தடுக்கிறதுக்குன்னு கோயிலை வச்சு காட்டுறாங்க நம்ம கோயிலில் வேறு என்னமா பொருள் அறிஞ்சி செயல்படும் சக்தி வரணும் கணவர் மனைவிகள் வந்துடுச்சு அப்படின்னா பொருள் எந்தி செயல்படும் சக்தி வரணும் என்ன கணவருக்கு கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் பண்ணணும் இந்த தெய்வீக குணத்தை அவர் பெறணும் தெய்வீக பண்பெல்லாம் பண்ணணும் தெய்வீக சக்தி அவர் பெறணும் பருத்தப்பல் அவர் சொல்லு ஜொலிக்கணும் அவர் செயல் ஜொலிக்கணும் அவர் வாழ்க்கையை ஜொலிக்கணும் மாம வீட்டில இருக்கிறாங்கல்லங்க அங்க குறைகளை சொல்லாதபடி அவங்களுக்கு எல்லாம் அந்த உயர்ந்த சக்தி வேணும் கோயிலுக்கு வேண்டும் அவங்க வேதனை என்ற உணர்வுக்கு மறைக்கணும் அவங்க நல்லதாக அவங்களும் இதே மாதிரி மறந்து அவங்களுக்கு இந்த நல்ல குணம் வரணும் தான் சிலையை வைக்கிறாங்களே தவிர என் மருமகன் இப்படி பண்றேன் என் மாமியார் இப்படி பண்றேன் என் இப்படி பையன் பண்ணிட்டு இருக்கிறான் உனக்கு அர்ஜனை செய்கிறேன் அபிஷேகம் செய்கிறேன் எழுப்பிட்டு காசு போட்டு செலவழிச்சுட்டு நீங்க எது அர்ஜனை செய்றீங்க அபிஷேகம் செய்கிறீங்க உணர்வு உணர்ச்சிகள் அர்ஜனை இந்த சுவாசித்த உணர்வுலாம் அபிஷேகம் உயிரில் பட்டு இந்த உணவு ரத்தத்தில் போய் சேர்ந்து கெட்டதெல்லாம் கேள் அதை தெரியப்பட்டதுக்கு எவ்வளவு சூட்சமான நிலையில் சாதாரண மக்கள் இந்த கோயில்லை துயதம் தெரிந்து நீ வாழ்ந்து தெரிய வைக்கிறதுக்கு இந்த உருவத்தை கொடுக்குறாங்க யாராவது மதிக்கிறோமா இது வெள்ளி இல்லை இப்ப நீங்க சொன்னாலும் கூட தேங்காய் பழம் உடைக்க கூடாதான் என்ன சாமி சாமி கும்பிட வேண்டாம்னு சொல்றாங்க நம்மளவே நாசுன்னு சொல்றாங்க இவங்க நாசிக்கிறது இல்லை பண்றைய பையன் இப்படி பண்ணுறான் நான் காசு கொடுத்த கொடுக்கலாம் நான் சும்மா போடுறேன் இப்படி இருக்குறேன் நான் உனக்கு வேண்டிய நினைச்சிக்கிட்டு இருந்தேன் இவங்க அந்த தெய்வத்தை அவமதிக்கிறாங்களா அந்த நல்ல குணத்தை மதிக்கிறாங்களா இப்ப நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நம்ம ஆசையை தான் நாங்கள் வளர்த்துக்கணும் எண்ணி இப்படி நான் தான் அந்த தெய்வம் செய்யத்தரேன் நான் உனக்காண்டி நிலம் வாங்க போறேன் அதை போட்டு காணிக்கை உண்டியில் போட்டு போகிறாங்க அது தோல்வி அனுப்பிச்சேன்னா அன்னைக்கு உன்னியை நம்பி போனேன் தெருவில் எடுத்து அங்கே போய் திட்டாங்க இதே மாதிரி நம்முடைய உணர்வுகள் நாம் எதை பெற வேண்டும்ங்கிறதுக்கான தெளிவாக்கி அதை எடுக்கிறதுக்கு சர்ச்சை கொடுக்கலாம் ஞானி நம்முடைய ஆசையில் அதை மறக்கிறோம் தான் நம்மளுக்கு சந்தர்ப்பத்தை நினைச்சு ஆசை வளர்த்துக்கொள்ள முடியுது அது நல்லதாக ஆசையே வரதில்லை நாம் எண்ணி ஆசைப்படி அது உணவு நமக்கு ஆன உடனே நம் எண்ணிதான் நம்ம ஆசை தான் நம்மளுக்கு கெடுதல் பண்ணுறதுன்னு தெரியுது இல்லை அப்ப அங்க என்ன வேண்டிய எண்ணெய் அது உனக்கு எப்படி நல்லது செய்யும் எப்படி உன் உணர்வு நகர்ந்தது உயிர் உனக்குள் எப்படி நல்லது செய்யுது அப்படின்னா காட்டணும் அது யாராவது நம்ம சிந்திக்கிறமான இல்லை நல்ல யோசனை பண்ணி பாருங்க கோயில் நம்ம எவ்வளவு பெரிய புனிதமான இடம் அனீசனத்தில் ஒரு கற்பனை சாமியை காட்டி ஆனால் பக்கத்தில் மோப்பனாய் வச்சிடறாங்க அப்ப மோப்பனாய் வச்ச உடனே எனக்கு இவங்க தவறு செய்தாலும் மோப்பத்தை பிடிக்கணும் அப்ப தவறு செய்தான்னு சொன்ன உடனே என்ன நிச்சயம் நான் என்ன செய்து யார் வளர்க்குறாங்களோ அவங்களதான் பாதுகாக்க நம்ம மோப்பம் பிடிக்க எனக்கு தப்பு செய்வாங்க நுகர்ந்த ஒன்று நினைச்சு நல்ல குண இரண்டு போகுது அவன் எப்படியும் தீங்கி செய்யணும்னு அவனை என்றான் அவனை தீங்கி செய்யக்கூடிய உணர்வு நம்மளுக்கு இல்லைன்னா அவன் நல்லா நமக்கு கெடுதல் செய்வான் அப்படிங்கிற வேலையை நாம் நினைக்கிறோம் ஆயிட்ட கையில் கொடுக்குறான் ஏதாவது அருவாலை காட்டுறாங்க இங்கே அவனை எப்படியும் அவன்கிட்ட இருந்து தப்புறதுக்கு தன்னை பாதுகாக்க அருவாலை எடுக்கிறான் ஆனா அவன் செய்த தீங்கான உணர்வு நுகர்ந்து கொண்ட என்ன செய்து எதை நோப்பம் பிடிச்சமோ அது நம்ம உடலுக்குள்ள வந்து அவன் செய்த தீங்கான எண்ணங்களை நமக்கு விளையாடுது நல்ல குணங்களை கொள்ளுது நமக்குள்ளே நாம் நுகர்ந்தது நம்ம உடலுக்குள்ள போய் என்ன செய்து அதுக்கு நீ எப்படி நுகரணுங்கிறதுக்காண்டி உருவத்தை அமைச்சு காட்டுறாங்க நம்ம உடலுக்கு நல்ல குணங்களை கொள்ளுது ஏன்னா நாம் சுவாசித்த உணர்கள் நம்ம நல்ல குணம் கொள்ளக்கூடிய அந்த விஷத்தெண்டாம் ஆகி நல்ல குணங்களை கொள்ளுது அந்த இடத்துல நாம் எதை எண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த துரு நட்சத்திரம் இந்த விஷயத்தின் நீக்கி இப்ப உங்ககிட்ட பதிவு செய்யறேன் அப்ப அந்த துரு நட்சத்திரத்தின் பேரணும் பேரணும் பிறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நுகர்றோம் அதை ஆசைப்படுறோம் உயிரில் இந்த உணவு போகுது அப்ப நம்ம ரத்தத்தில் போன தீங்கி செய்யறது அது குறைக்கிறது தங்கத்தில் திரவத்தை ஊற்றணும்னு ரெண்டரை இணைந்து இருக்கக்கூடிய செம்பு பித்தனை ஆவியா மாறுது நம்ம அதுக்கு முன்னாடி வேதனை இந்த உணவு நம்ம ரத்தத்தில் கலந்திருந்தாலும் அந்த துரு நட்சத்திரத்தின் உணவு சேர்த்துக்கொண்டு அதை வீரியத்தன்மை குறைச்சி நல்லதா மாற்றும் சக்தி வருது இது உருவம் அமைச்சு நமக்குள்ள காட்டுறாங்க இப்ப நான் கற்பனை சாமி போய் நான் எனக்கு என் கல்ல கொடுத்துக்கிட்டேன் நான் ஏதாவது பெண்ணாம வந்த உனக்கு ஆடை கொடுக்குறேன் கோயில் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம நேற்று கண்ண வச்சு அதை வச்சு கும்பிட்ட உடனே ஜெயிச்சா கொடுக்குறாங்க ஜெய்களையும் நான் கூட ரெண்டாவது நான் செய்தேன் நீ இருந்து காணிக்க போறோன்னு சொல்லி சொன்னேன் நேற்றுக்கன் நன்றி அதனால நீ செய்யாதனால தான் உனக்கு சொந்த ஜோசிக்காரர்கிட்ட போனோம் எப்படி கடன் கூட வாங்கி கொண்டு போய் வெட்டி அதை கொடுத்து போட்டு அதுவும் செய்து போகலையே நேற்று கதை நீ மனசுல ஏற்றுக்கிட்டேன் நீ செய்யல அதனால சாமி உனக்கு தண்டனை கொடுக்குது சொல்லுவாங்க ஏன்னா அந்த சாமி உனக்கு தண்டனை கொடுக்கும் அப்ப நான் இந்த சாமி கடை செய்யணும் எனக்கு ஆகம் இருக்கிறேன் அவன் எனக்கு இந்த மாதிரி தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் நான் கடன் கொடுத்தேன் கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் அப்படி இந்த உணர்வு உனக்கு நான் காணி கொடுக்கிறேன் ஆனா பணம் இல்லை கடைசியில் இந்த வேதனை தான் இது நம்ம குணருக்குள்ள நல்ல குணங்களை கொள்றோம் அப்ப நல்ல குணங்களை என்ன செய்யணும் அந்த துற எச்சத்திரத்தையும் பேரும் பேரோழியும் தரணும் அவங்க சிந்தித்து செயல்படும் சக்தி வரணும் ஒரு சொல்லு வயிறுத்த போல சொல் ஜொலிக்கணும் அவங்க வாழ்க்கை ஜொலிக்கணும் நல்ல தெய்வ பண்பும் தெய்வ குணமும் அவங்க பெறணும் அப்படி நீங்கள் என்னீங்கன்னா இது சுவாசிக்கிறது உங்கள் உடலில் விளையாச்சு அது தீயதுன்னு காட்டுறது இந்த கோயில் வந்து இந்த தெய்வம் நல்லது அப்போ இதை எண்ணி நம்ம கூட வரணும் இந்த தெய்வ குணமும் நல்ல செயலும் நாம் பெறணும் அப்படின்னு அந்த கோயிலில் கெட்டதும் நல்லதுன்னு காட்டிங்க காட்டணும் இது நம்ம உடலில் கொள்ளுது என்ன அதெல்லாம் சந்தோஷமாக இருக்கு எல்லாம் நான் நன்மை செய்கிறேன் அப்படின்னு நம்ம இருக்கோம் நன்மைதான் செய்திட்டு வர்றோம் ஆனாலும் அவங்க படற கஷ்டமெல்லாம் நமக்குள்ள கேட்கிறோம் அப்ப நாம அந்த கஷ்டம்லாம் நமக்குள்ளே வந்த உடனே ஒரு பொருள் நல்ல மனம் இருந்தால் நல்லா இருக்கும் மனம் கெட்டு போய்ட்டு நினச்சி வாங்க மாட்டாங்க நம்ம சுவாசித்த உணர்வு நம்ம உடல்ல உணர்வு மனம் மாறி மாறிப்போதும் நம்ம சொல்லு யார் கேட்டாலும் அவங்களுக்கு நம்ம மேலே வெறுப்புறோம் ஏன்னா இந்த மனங்கள் நமக்குள்ள ஒரு சுவாத்தோட வெறுப்பாது இப்போ நம்மளுக்கு என்ன நம்ம அத்தனையும் செய்தோம் அடுத்து ஒரு இன்னொருத்தன் செய்கிறோங்க நம் நல்ல சீரம் எனக்கு ஆண்டவன் என்னை இருக்கிறான்னு சொல்லி போட்டு அவன் ஏமாத்தான் கொள்ளையடிக்கிறான் என்னென்னு போய் சீரான் அவனை பார்த்தா அவனுக்கு தான் அந்த சக்தி கொடுக்கு அப்படின்னு நாம நினைக்கிறோம் அப்ப அந்த சக்தி கொடுக்குறான்னு நாம தீமையை நீக்கி நல்லதை வளர்றதுக்கு பதில் அவங்களை எண்ணி அங்காய கொலை பண்றான் கொலை பண்றான் குற்றம் பண்றான் அதெல்லாம் பண்றான் அவன் பாரு அள்ளி கொடுக்குறாக்காய் அப்படின்னு அவங்களை என்றும் ஆனா அதே சமயத்தில் நமக்குள்ள அந்த கொலை பண்ணக்கூடிய உணர்வு தான் நம்ம உடலை சரி நம்ம நல்ல குணங்களை சீர்படுத்தி கொண்டாடுறது அங்கலாய் அனுசிடா சாதாரண ஒரு கல் சிலையை வச்சு குழந்தைய மடிமீரை வச்சு குடலை உரிமை போடலான்னு அந்த தெய்வத்தை காட்டுங்க நம்மக்குள்ளே நம்மளை மறந்து நல்ல குணங்களை என்ன சரி கொண்டுகிட்டு இருக்கிறோம் மேல பொறாம போட்டுக்கிட்டு இருக்கிறோம் பொறாமை தாங்காம நம்ம கொள்ளத்தை நம்ம காக்க முடியல நம்ம உடலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை இப்படி உருவமாக்கி காட்டுறாங்க இப்போ கோயிலுக்கு என்ன அணிக்குறாங்க உனக்கு வந்து அக்கினி கொண்டு இறங்குறேன் அப்படின்னு இறங்குறாங்க உனக்கு ஆட்டும் கோழியும் கொடுக்குறேன் அப்படின்னு நேற்று கிடையாதுன்னு நம்ம உடலில் நல்ல குணங்களை கொள்ளுதுன்னு அவங்க சொல்கிறாங்க இப்போ ஒன்று மரியாதை அதை கொண்டு பழி கொடுத்து ஆட்டையும் கோழியும் பழி கொடுத்து என்னை காப்பாற்றன்னு சொல்கிறோம் கணக்கு அதுக்கு தீ மிதிச்சான் அதை கொடுத்து போட்டு எல்லாம் இறங்கிட்டு வந்து முதல்ல எல்லாம் இறங்கிட்டு வந்தவர்களோட சில வீட்டில் ஆட்டும் கோழியும் சாப்பிடுவாங்க மாரி மங்களை கொண்டு இறங்கிட்டு வருவாங்க அப்படி சாப்பிடுவாங்க இதே மாதிரி காளியம்மன் கோயிலும் இதே மாதிரி தான் நம்ம கோபப்படுறவங்கள பார்க்குறோம் அந்த உணர்வு நமக்குள்ள வந்துருது புளியை முன்னாடி பாக்குறாங்க அந்த கோவப்படுறவங்களை உணர்ந்து நாம் நுகர்ந்தோம்னா துளி எப்படி இறக்க மாட்டி கொள்ளுதோ இந்த உணவு நம்ம உடல் நல்ல உணவு கொண்டு அது திமுக தான் இருக்கு அப்ப நல்லவங்களுக்கு ரத்த குறிப்பு வந்து தான் இருக்கு அப்படிங்கிற வகையில நம்ம உடலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை உருவமாக்கி கடைகளாக எழுதி காவியத்தை படைத்து நீ எதை எடுக்கணும் அப்படின்னு நீங்க அக்கின்னு கொண்டாங்க எந்த அக்கின்னு கொண்டோம் அந்த துரு நட்சத்திரம் இதெல்லாம் பொசிக்குது அதன் திறந்த வழி இல்லை வடக்க பார்க்க பெரும்புகிறான இந்த கோயில் தெய்வங்களை வச்சிருப்பாங்க துஷ்ட தெய்வங்களை பொறத்தையும் வடக்க பார்க்க வச்சிருப்பாங்க அப்ப நாம வடக்க பார்க்கும்படிதான் அதை வணங்குச்சு அது வட பார்க்க வச்சிருப்பாங்க அப்ப அந்த வடக்கில் வரக்கூடிய அந்த துணை நட்சத்திரத்தின் பேரலும் பெறவும் என் உடல்ல படணும் என்ற எத்தனை நாணங்களை கிடக்கணும் என் உடல்ல உருவாக்கி ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெறவும் அதுக்குள்ள சாப்பாடு கொடுக்கணும் அப்போ அதை நாம் கெத்து நம்ம உடலை கெட்டது கோபப்படுறவங்க யாராவது பார்த்தாலும் கூட அந்த உணர் நமக்குள்ள நுழைங்கிடும் அதுபடி அந்த குரு நிச்சத்திரத்தின் கேரவலும் கெருவலும் பெறவும் என்றத்தை நானங்களை கலக்கணும் என் உடல் உள்ள உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் எல்லாம் பெறணும்னு நினைக்கும் இதே மாதிரி நாம கோபப்படுறவங்கள பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க உடல்ல நல்ல குணங்கள் இழந்ததுனால தான் அதே உணர் நாம வந்து நம்ம உடல்ல வந்து நல்ல குணங்கள் சாப்பிட ஆரம்பித்தது நிச்சயம் வரும் அப்போ அந்த அஜன் குண்டை இறங்க சொன்னது என்ன இந்த மாதிரி சேமையில் பார்த்தோன்னா உடனே இந்த குண்டத்துக்குழுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரவர்களும் பெறவர்களும் பெறவின் கண்ணில் இயங்கி உயிரில் வச்சு நம்ம உடல் உள்ள என் ஜீவ ஆன்மாக்கள் அனைத்தும் பெறவும் துருவ நட்சத்திரம் அதில் சேர்க்கணும் அப்புறம் வீரியம் அடைஞ்ச ஒன்று அந்த கோபமான உணர்வு வெளியில் போகாதபடி தள்ளி விட்டு இப்படி தள்ள கற்றுக்கணும் துணியில் அழுக்கு நிறையா இருக்குன்னு சோப்பை போட்டு போட்டு எப்படி வெளியேற்றுறமோ இந்த மாதிரி செய்து பழகணும் இதெல்லாம் நம்ம சாதாரண தெரியாத ஜனங்களுக்கு தனக்குள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி நாம இன்றையனால நமக்குள் என்ன விளைய வருது நம்ம எப்படி தட்டுக்கொடன்னு தான் கொடுத்திருக்கிறாங்க எந்த கோயில போய் நிம்மதியா கஷ்டம் நீங்கன்னு கேட்டிருக்கீங்களா கஷ்டத்து தான் சொல்லிட்டு இப்போ இப்ப இங்க வந்து கேட்ட முடியும் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் சொன்னபடி கேட்கல வீட்டில் கலவரங்க எல்லாம் இருக்குன்னு சொல்லி நீங்கன்னு ஏதாவது ஒருத்தர் கேக்குறாங்கன்னா இல்ல அந்த கோயில போய் கேட்ட பழக்கணங்க எனக்கு மகிழ்ச்சி அருள் வேணும் என் குடும்பத்தில் நல்லா இருக்கணும் என் பையன் நல்லா இருக்கணும் அவன் சொல்லி நல்லா இருக்கணும் நல்லா படிக்கணும் என் விவசாயம் நல்லா நல்லா இருக்கணும் ஆசை அதான் அதன் நீ எதை எண்ணுகின்றாய் அது வாங்கின்றாய் நாம எதை எண்ணுமோ அதைத்தான் காத்திருந்து நம்ம கண் அணிச்சு சுவாசித்து நம்ம இயக்குது இப்ப நான் நல்லது ஆகணும்னு எண்ணத்தில் இருந்து கண் வழி இந்த காத்திருந்து நம்ம கண் ஆட்டினா அது வழிதான் நம்மளுக்கு பதிவாகுது நம்ம எண்ணும்போது காத்திரம் எடுத்து சுவாசித்து இந்த உணர்வு தன்மை நமக்குள்ள வந்து கெட்டதை மாற்ற பழகணும்